வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் அங்கேருந்து எங்கே இருக்குங்க?
நம்ம வந்து என் பேர் வந்து ரம்யாங்க. நாங்கள் இங்கே சங்ககிரியில் வந்து எஸ்கே நகரில் இருக்கிறோங்க. இங்கேருந்து நம்ம வீட்டில் இருந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகேங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸாக பண்ணிகிட்ருக்கீங்க? இது வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா 1 இயர் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து ஃபுல்லாக ஹேர் ஆயிலிருந்து தான் ஆரம்பித்தோம். எல்லாருமே ஹேர் ஆயிலிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. நான் ஆரம்பித்து இப்போ டிப்ளமோ கோர்ஸ் போட்டு அது மூலியமாக எல்லா ப்ராடக்ட்டுமே பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஹேருக்கும் பண்ணுறோம், ஸ்கின்னுக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்குங்க?
நம்மக்கிட்ட ஒரு 20-30 வெரைட்டிஸ் இருக்குதுங்க.
ஓகேங்க. என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸும் இப்போ வந்து கரண்ட்லி நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஷாம்பு தாங்க. Shampoo, hair oil, soap, face wash, cream, gel இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகே. உங்களுக்கு இந்த ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணணுன்ட்டு எப்படி உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க? இது எங்கேருந்துலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்க? அதை பற்றிலாம் ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஹேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பேங்க. எனக்கு வந்து 1 இயருக்கு முன்னாடி ரொம்ப டிப்ரெஷன் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதுக்குள்ளே என்னோடய சிஸ்டர் தான், நீ ஃபஸ்ட்டு ஹேர் ஆயில் பண்ணு, அதை பண்ணி இன்ஸ்டாகிராமில் போட்டு சேல் பண்ணு, உனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும் மனசு அப்படின்னாங்க. அதிலிருந்து தான் ஆரம்பிச்சதுங்க ஃபஸ்ட்டு ஹேர் ஆயில்.
ஓகே. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட்டாக வந்து ஹேர் ஆயில் மட்டும் தான் பண்ணிட்டுருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு ப்ராடக்ட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓகேங்க. இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரி பண்ணுறீங்க? சேல்ஸில் எப்படி போயிட்டுருக்கீங்க?
மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலிமா, வாட்ஸ்அப் மூலிமா பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓகே. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
ஆ சரிங்க, பார்க்கலாம்.
நம்மகிட்ட இருக்க ப்ராடக்ட்ஸ் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஒன்று ஒன்று அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
நம்மக்கிட்ட இருக்கிறது டாப்பான ப்ராடக்ட்டே வந்து செம்பருத்தி ஷாம்புங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம 15 to 20 மூலிகை போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து 1 இயர் பேபிலேருந்து எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஃபுல்லாகவே நேச்சுரலாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சீகக்காய் ஷாம்பு. இதில் வந்து சீகக்காய் இருக்கும். 26 மூலிகை போட்டு நம்ம ட்ரையான மூலிகை போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது நீங்கள் சீகக்காய் வந்து நார்மலாக போட்டு வாஷ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேண்ட்ரஃப்க்குன்னு தனியாக ஒரு ஷாம்பு இருக்குங்க. இது வந்து டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணி கொடுக்குங்க.
ஓகே. இந்த ஷாம்பு வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்குங்களா, இல்லை பர்டிகுலராக வந்து ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி இதாக பண்ணியிருக்கீங்க?
இல்லை, எல்லாருமே போட்டுக்கலாங்க. ஜென்ஸு லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா 4 வெரைட்டிஸ் இருக்குதுங்க. Red wine face wash, charcoal face வாஷ்ங்க, orange face wash, சங்குப்பூவில் வந்து ஃபேஸ் வாஷ்ங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அதை பார்த்து நம்ம கொடுத்துருவோங்க.
ஓகேங்க. ஒரு ஒரு ஃபேஸ் வாஷ் அப்படியே இப்போ காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஓகேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெட் வைன்லேயே நம்ம பண்ணுறோம். இதில் வந்து எந்த கலருமே நம்ம ஆட் பண்ணுறது இல்லைங்க. ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெட் வைன் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஆயிலி ஸ்கின்னு அதெல்லாம் வந்து ஆயில் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இது நல்லாவே வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூங்க. இந்த சங்குப்பூ வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னை வந்து கொலாஜனை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு போர்ஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குங்க.
அடுத்து நம்மக்கிட்ட வந்து ஆரஞ்சு ஃபேஸ் வாஷுங்க. உங்களுக்கு ஸ்கின் வந்து ஒயிட்டாக இருக்கணும், பிரைட்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த ஃபேஸ் வாஷ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆக்னி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வந்து ஆயிலி அதிகமாக வடிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த face wash, charcoal face wash வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து சோப்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரெட் வைன்லேயே வந்து சோப்ஸ் நிறைய கேட்குறாங்க. அது வந்து ரெட் வைன் சோப்பு இருக்குங்க நம்மக்கிட்ட. மஞ்சிஸ்தா சோப்பு வந்து நம்மளுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். அடுத்து வந்து கோஜிக் சோப்புங்க. இது வந்து ஒரு பூஞ்சையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பவுடர்லேருந்து தான் நம்ம செய்கிறோம். இது வந்து கோஜிக் ஆசிடுனா வந்து ஆசிட், இது கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுவும் வந்து ஒரு நேச்சுரலான ப்ராடக்ட் தாங்க. இது ஆர்கானிக்கான ப்ராடக்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து ஸ்கின்ல வந்து மரு இருக்குங்க. பெரிய மருன்னா நீங்கள் அது வந்து நான் இதெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. குட்டி குட்டி மரு வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட மருக்கு வந்து சோப்பு இருக்குங்க. மங்குக்கு சோப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோட் மில்க் மூலியமாக பண்ணக்கூடிய சோப்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது மாதிரி நிறைய வெரைட்டி சோப்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளவர்ஸை வச்சு வந்து லோஷனு, க்ரீமு, ஜெல் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். 4 ஃப்ளவர்னா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, சங்குப்பூ, இந்த மாதிரி வந்து 4 ஃப்ளவர்ஸ் வந்து பன்னீர் ரோஸுங்க. இது மாதிரி 4 ஃப்ளவர்ஸை வச்சு நம்ம பண்ணக்கூடிய லோஷனுங்க இது. இதுவும் 1 இயர் பேபிலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே 4 ஃப்ளவர்ஸை வச்சு ஜெல்லுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஆக்னிக்கு இது மாதிரி வந்து இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதுலேயே வந்து அந்த 4 ஃப்ளவர்ஸ் வச்சு வந்து க்ரீம் கேட்குறாங்க. இது எல்லா ஸ்கின் டைப்புக்கும் வந்து செட் ஆகக்கூடிய க்ரீமுங்க. இது வந்து எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா டார்க் சர்க்கிளுக்கு நிறையா வந்து வராங்க. டார்க் சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் இது வந்து 15 நாள் யூஸ் பண்ணாலே போதுங்க. இதை ஓப்பன் பண்ணி சும்மா எந்த இடத்துல வேணுமோ இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டாலே போதுங்க. இந்த மாதிரி நைட் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு 15 நாளே டார்க் சர்க்கிள் கிளியர் ஆகுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ க்ரோத் ஆகலை, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ க்ரோத் ஆகலைன்னு நிறையா வந்து மை மாதிரி போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை. இது மாதிரி பெரியவங்கலேருந்து எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஐப்ரோ, இந்த ஐலேஸ் இதெல்லாமே வந்து நம்ம க்ரோத் ஆகிறதுக்கு இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட குங்குமாதி ஆயிலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 26 மூலிகை போட்டு பண்ணக்கூடிய ஆயில். இது ஆட்டுப்பாலில் வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. இதில் குங்குமப்பூவும் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா திட்டு திட்ட கருப்பாக இருக்குது, உதட்டுக்கு மேலே கருப்பாக இருக்குது, மங்கு இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, எதாக இருந்தாலுமே எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. பார்த்திங்கன்னா நீங்கள் பார்லர் போய் வந்து வேக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து வேக்ஸ் பவுடர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வேக்ஸ் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷம் தாங்க. ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா எந்த பெயினுமே இருக்காது, எந்த வலியுமே இருக்காது. இந்த பவுடர் தண்ணியில் கலந்து சும்மா அப்ளை பண்ணி சும்மா தொடச்சி எடுத்தாலே சூப்பராக வந்து ஹேர் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிருங்க. இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிக்மெண்டேஷனுக்குன்னு தனியாக வந்து பேக் இருக்குது. ரொம்ப ஃபேஸ்லலாம் வந்து இப்போ தான் பிக்மெண்டேஷன் வர ஆரம்பிக்குது, இல்லை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஆயிலும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இது நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் ஃபேஸ் பேக்குங்க. உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஃபேஸ் க்ளோவாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த பேக் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மக்கிட்ட வந்து ரொம்பவும் டாப்பில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டே வந்து ஸ்கின் க்ளோயிங் பவுடர். இது வந்து பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லாவே வந்து ஸ்கின்னை வந்து கலர் பண்ணி கொடுக்கும். நியூ பார்ன் பேபியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கம்மியாக இருக்கிறாங்க, 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கலர் குறைஞ்சிட்டாங்க அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கேரட், பீட்ரூட், ஆல்மண்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 பொருள் போட்டு தான் நம்ம இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பவுடர் போட்டு குளிக்க வச்சிங்கன்னா நல்லாவே வந்து ஒயிட்டன் வருங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நம்ம பெரியவங்களும் எல்லாருமே பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது குளியல் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டேன் ரிமூவல் பண்ணலாம், எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பவுடருங்க. இது வந்து உங்களுக்கு மாதத்துக்கு வந்து 2 to 3 kilo வரைக்கும் குறைச்சிக்கலாங்க, குறைக்க முடியும். என்னென்னா இது வந்து நீங்கள் வேணுங்கிற ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் நீங்கள் குடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி நீங்கள் குடிச்சிக்கிட்டு வரலாங்க. இது மாதிரி நீங்கள் குடிக்கும் போது மாதத்துக்கு 2 to 3 kilo வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ண முடியுங்க. ரொம்ப வந்து முடி கொட்டிகிட்டே இருக்குது, ரொம்ப வந்து பொடுகாக இருக்குது, ஹேர்ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 55 மூலிகை போட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க இந்த ஆயில். இது வந்து நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. உங்களுக்கு நல்லாவே ஹேர் க்ரோத்தும் பண்ணி கொடுக்கும். நம்மளோட skin whitening face pack cream வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வீக்லி வந்து 2 டைம்ஸ் யூஸ் பண்ணலாங்க. அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நல்லாவே வந்து ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும், பிரைட்டனும் பண்ணி கொடுக்குங்க. உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் இருந்தாலும் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இது வந்து நம்ம நேச்சுரலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சிஸ்தா, அதிமதுரம் இந்த மாதிரி வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி நம்ம க்ரீம் டைப்லேயே ஃபேஸ் பேக்குங்க இது பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் சர்க்கிளுங்க, dark neck, dark underarm, dark வந்து இந்த தொடைக்கிட்டெல்லாம் டார்க்காக இருக்கிறது, இடுப்பில் டார்க்காக இருக்குது, இந்த மாதிரி வந்து பிளேஸ்லலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும் இதில். அடுத்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கின் பிரைட்னிங் க்ரீமுங்க. இந்த க்ரீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ணவே நல்லாவே வந்து ஸ்கின்னு வந்து ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோஜிக் ஆசிட் சோப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு 2 வீக்ஸ்லேயே நல்லா வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஃபேஸில் அங்கங்கே கருப்பாக இருக்குது அது மாதிரினா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு கிடையாதுங்க, மற்ற எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வெயிலில் போகும்போது டேனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வீட்டில் இருக்கும் போதும் நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடியது சன்ஸ்க்ரீனுங்க. இது நம்ம வெளியே போகும்போதும் கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது ரொம்ப ஃபேஸ் வந்து டல்லாக கருப்பான மாதிரி இருக்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்கணும்னு நீங்கள் இந்த சன்ஸ்க்ரீனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூலேயே வந்து பேக்காக போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்பாங்க. அதனால் அவங்களுக்காக வந்து ஆவாரம் பூ ஜெல்லு ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு இதுங்க. அதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட ரெட் வைன்லேயும் வந்து ஜெல்லு வந்து இருக்குங்க. இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே செட் ஆகும். பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வந்து ஜெல்லை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் எனக்கு வந்து வேணும் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, இது இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறது, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்க. நம்மளோட வந்து ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இருக்குங்க, ஆர்கே நேச்சுரல்னு. நீங்கள் அதில் போயும் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப்பில் இருந்து தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாலும் நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு வர சொல்லிடுவேங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து நான் உங்களுக்கு டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். கொரியர் மூலியமாக நான் உங்களுக்கு போட்டுருவேங்க.
ஓகேங்க. இப்போ ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாளில் வந்து நீங்கள் வந்து டெலிவரி பண்ணி முடிச்சிருவீங்க?
நான் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா வாரத்தில் ஒரு 2-3 நாளில் வந்து நான் டெலிவரி பண்ணுவேங்க. டிஸ்பேட்ச் பண்ணிடுவேங்க. உங்களுக்கு 2 நாளில் வந்து கிடைக்கிற அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க.
ஓகேங்க. உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. 80723 96219ங்க. நீங்கள் இதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.